ஜெர்மனியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புதிய சட்டத்திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் மினி ஜாப் செய்பவர்களுக்கு மணத்தியாலத்துக்கான அடிப்படை ஊதியம் பன்னிரண்டு ஓய்ரோ எண்பத்தி இரண்டு சென்டாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மினி ஜாப் செய்பவர்களுக்கு மாதாந்த ஊதியம் ஐநூற்றி முப்பத்தி எட்டு ஓய்ரோவாக காணப்பட்டது. ஆனால் இந்த வருடத்திலிருந்து ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு ஓய்ரோவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. Wohngeld எனப்படும் வீட்டு வாடகைக்காக வழங்கப்படும் அரசாங்க உதவி பணம் பதினைந்து வீதத்தினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. கிரங்கன் உன் ரெண்டன் விசேஷருங்குக்காக அறவிடப்படும் கட்டணம் இந்த வருடத்திலிருந்து கடந்த வருடத்தை விட அதிகமாக அறவிடப்படும். ஜெர்மனியில் சுகாதார காப்பீட்டு நிறுவனங்கள் உதாரணமாக ஆவோகா போன்றவை ஏபிஆ எனப்படும் எலக்ட்ரானிஷ பசியென்ற ஆக்ட ஆப் ஒன்றினை ஜனவரி மாதம் பதினைந்தாம் திகதியில் இருந்து நடைமுறைப்படுத்த உள்ளது. மேற்குறித்த ஆப்பினுள் பயன்பாட்டை கொண்ட ஒவ்வொருவரது மருத்துவ விவரங்கள் அனைத்தும் அந்த ஆப்பினுள் உள்ளடக்கப்பட்டிருக்கும். இதனை ஒரு பரிட்சாத்த முயற்சியாக செய்து பார்ப்பதாகவும் இது வெற்றியளிக்கும் பட்சத்தில் ஜெர்மனி முழுவதுமாக நடைமுறைப்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்டாயர்லிஷ குரூண்ட்ஃப்ரைபெட்ராக் எனப்படும் அடிப்படை வருமான வரி விலக்கு எல்லை இந்த ஆண்டிலிருந்து பன்னிரண்டாயிரத்தி தொன்னூற்றி ஆறு ஓய்ரோவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பன்னிரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி எட்டு ஓய்ரோவாக இதன் எல்லை நீடிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வேலைக்கு செல்லும் பெற்றோர் தங்களது குழந்தைகளை பராமரிப்பு நிலையங்களுக்கு அனுப்பினால் அதற்காக அவர்கள் செலுத்தும் கட்டணத்தை அடிப்படையாக கொண்டு அவர்களுக்கும் வருமான வரி சட்டத்தின் அடிப்படையில் சலுகைகள் வழங்கப்படும். ஃபெர்மீட்டா எனப்படும் வீட்டு வாடகை உரிமையாளர் மாதாந்த வாடகை பணத்தை குறைக்கும் பட்சத்தில் அவர்களுக்கும் வருமான வரி சட்டத்தின் அடிப்படையில் சலுகைகள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் ஒரு வங்கியிலிருந்து இன்னொரு வங்கிக்கு பணத்தினை அனுப்புவதாக இருந்தால் ஒன்பது வினாடிகள் அல்லது அதற்கு உட்பட்ட துரித கதியில் பணத்தினை அனுப்ப முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு பிறந்தவர்கள் அல்லது அதற்கு பிறகு பிறந்தவர்கள் அவர்களது வாகன சாரதி அனுமதி பத்திரத்தினில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்று என்று குறிப்பிடப்பட்டிருந்தால் அந்த வாகன சாரதி அனுமதி பத்திரத்தினை ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் திகதிக்கு முன்னர் மாற்ற வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. டொய்ச்லாந்து டிக்கெட்ஸ் எனப்படும் சலுகையுடன் கூடிய மட்டுப்படுத்தப்பட்ட பிரயாண டிக்கெட்டுக்கான விலை ஐம்பத்தி எட்டு ஓய்ரோவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் அயன்ஸ்ரைபன் பிரீஃப் எனப்படும் பதிவு தபால் அல்லாத சாதாரண தபால் ஒன்றினை அனுப்புவதாக இருந்தால் எண்பத்தி ஐந்து சென்ட் அறவிடப்பட்டது. இந்த வருடத்திலிருந்து அது தொன்னூற்றி ஐந்து சென்டாக அதிகரிக்கப்பட்டுள்ளது என்று ஆன்லைன் போகஸ் செய்தி வெளியிட்டுள்ளது.